அல்லாஹ்வினுடைய ஒரு நாள் என்பது அல்லாஹ்வினுடைய நீதிமன்றத்தினுடைய அளவை அல்லாஹு தாலா எழுபதாவது அத்தியாயத்தின் நான்காவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வினுடைய நீதிமன்றத்தினுடைய கால அவகாசம், ஒவ்வொரு மனிதர்களும் அல்லாஹ்வினுடைய தீர்ப்பு முடியும் வரை அந்த வெட்டவெளி மைதானத்தில் சூரியன் தலைக்கு மேல் கொண்டு வரப்படுகிற அந்த நாளில் ஒவ்வொரு மனிதர்களும் எத்துணை நாள் அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தில் நிற்காக நிற்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிற பொழுது, ஃபீ யௌமின் கான மிக்தாருஹு ஹம்சீன அல்ஃப சனத், அந்த நாளினுடைய அளவு என்பது ஐம்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு சமம். ஐம்பது ஆயிரம் ஆண்டுகளுக்கு சமம். ஒவ்வொரு மனிதர்களும் அல்லாஹ்வினுடைய நீதிமன்றத்தில் நிற்க வேண்டிய நாள் ஐம்பதாயிரம் ஆண்டு. அல்லாஹ்வினுடைய நீதிமன்றத்திலே ஒவ்வொரு மனிதர்களும் நிப்பாட்டப்படுவார்கள் அவர்களை குறித்து விசாரிக்க. எப்படிப்பட்ட விசாரணை? ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் அல்லாஹு தாலா பேசுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் சொல்கிறான், அவனுடைய நீதிமன்றத்தில் ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் ஜின் வர்க்கத்தினர்களும் அல்லாஹ்வினுடைய விசாரணைக்காக வேண்டி நிறுத்தப்படுகிற நாளினுடைய அளவு ஐம்பதாயிரம் ஆண்டுகள் என்று அல்லாஹு தாலா அவனுடைய அருள்மறையாம் திருமறை குரானிலே சொல்லுகிறான்.